Okay, time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்த கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவர் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி கட்டாரி நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீர துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஓக்காமறந்த.
இதற்கடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கருஞ்சனூர் கருணாநிதி வழக்கறிஞர் குரு தர்சினா சார்பாக திருப்பத்தூர் வைனேஸ் அவந்தி பிரதர்ஸ் KVM Munis அன்பு செழியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் NNK Navani துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அழைப்பு நேற்று வருகை பிறந்துள்ள AKM photography அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அப்ப சப்சிடி கூடாது இப்ப காயமா சார். சமயத்திலே ஆடுகளத்தை இளையறுத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட் மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தீரா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, உங்களது கரகோசை
வீரர்கள் ஒக்காமருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பொருத்தினார்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஆவரங்காடு சீமானந்தன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB Bala குழந்தை மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் சீட்டி அடியுங்க.
விட்டன. கை தட்டுங்க.
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவு பெற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை ஒரு காலையா.
இல்லை 9 வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி அன்புக்குரிய அப்பா கேசவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வட்டம் போட்டி களத்தி திட்டமிட்டு அசரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின் தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடகயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மிகு தாடி இளம் குத்தி மண் தோவும் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
இதற்கடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கருஞ்சனூர் கோ கா கருணாநிதி வழக்கறிஞர் குரு தர்ஷினி சார்பாக திருப்பத்தூர் வைனே சவந்தி பிரதர்ஸ் KVM Munis அன்பு செழியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கே நவனி துணையோடு சங்கராபுரம் வெற்றியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே, வந்திருக்கின்ற வீரர்கள் தாங்களுடைய வருகை பற்றி என்ன செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்கள் அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் அன்புக்குரிய அப்பா கு காளிதாஸ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அலைமனேற்று வருகிய பொருந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயன் கருப்பர் துணையோடு இணைந்த சில வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்தவா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்த விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காட்டில் உன் மேனி அசையா,
புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
மேனியா
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பொறுத்தீரா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் என்று ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சிவகங்கை நகரிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு செல்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஓக்கா மறந்த
இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கருஞ்சனூர் கோக்கா கருணாநிதி வழக்கறிஞர் குரு தர்ஷினி சார்பாக திருப்பத்தூர் வைனேஸ் அவந்தி பிரதர்ஸ் KVM Munis அன்பு செழியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா?
தற்சமயத்திலே களம் இறக்கப்பட்டு இருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி கட்டாரி நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும்
அண்ணே சார் எடுத்துட்டு இங்கே வந்துருங்க.
அண்ணே பிரைஸ் சார், காவல்துறை சார், அது பிரைஸ் சார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தி
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீரர்
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அரசன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாரி நினைவுகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரா சீட்டி எழுதிட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பருத்தீரா.
அண்ணே காயம்னா சப்ஸ்டியூட் மாத்தி இறங்கிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டனா.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
வேறு சமயத்திலே ஆடுகளம் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக
நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காளை.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி கட்டாறு நினைவுக்குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 1 நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அரசன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டார் நினைக்கிற வீரர்கள் பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரசன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
அண்ணா கொஞ்சம் உள்ள கொண்டு வாங்க. சண்டி வீரன் கோவில் காளை கொஞ்சம் உள்ள கொண்டு வாங்க.